யாதாலும் என நினைந்தார்க்கு எளிதே ஆகியல் வண்ண பண்டர்தாம் நின்றவாறே. அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகி எல்லாம் வல்ல வீரபாண்டி மகாமாரியம்பிகை மந்திர மாமலரேற்றருள்க. ஓம் ஈசனடி போற்றி.
எந்தை அடி போற்றி.
தேசனடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
நேசத்தே நின்ற மாய பிறப்பறுக்கும் சீரார் பெருந்துறை நம் ஆராத இன்பம் போற்றி போற்றி.
நிமலன் அடி போற்றி. மன்னன் அடி போற்றி. தேவன் அடி போற்றி. அருளும் மலை போற்றி.
சுரும்பவர்கள் கடிபடற்பூங்குழல் போற்றி.
உத்தரிய கடித்தாள் போற்றி.
கருந்துருவ சிலை போற்றி.
கவனியர்க்கு பால் சிறந்த கலசம் போற்றி.
இரும்பவனம் குழைத்து என்னை அடுத்து ஆண்ட
அங்கையர்கண் போற்றி.
அரும்பும் இளநகை போற்றி.
ஆரணபுரம் சிறந்த கடிகள் போற்றி போற்றி.
சிறப்பு போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி.
முகமுடைய கருணை போற்றி.
யாவரும் துதிக்க நின்று சாய்ச்சிமா வடிவை போலவே அன்னாள் சேவலும் மதிலும் போற்றி.
ஈராறு தோள் போற்றி. செவ்வேள் மலரடி போற்றி. திருக்கைவேல் போற்றி போற்றி.
வீரபாண்டி மகாமாரியம்மை திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
பித்த பிறை சூடி பெருமானே அருளால எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. வைத்தாய் வெள்ளை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. உம்மையே அப்பாவோ பிலமடியே அன்பெனில் விளைந்த அறமுதே பொய்வாய பெருகி பொழுதினை சுருக்கும் பொழுதலை புலையனின் தனக்கு செம்மையிலாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களருளுவதினியே. ஒளி வளர் இதற்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே தெளிவள பளிங்கில் திரள் மணி கொண்டே சித்தத்துள் நித்திங்கோ தேனே அறிவள உள்ளத்தே ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புவ விளம்பே. வந்தார் அமரர் குழாத்தில் அணையுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகலங்கே தேவர் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைதோ நிறைந்தே பாலாத்துள் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
நன்மை பெருகருளருகே வந்தணைந்த நல்லூரில் வந்த திரு தொண்டனார் மகிழ்ந்து வணங்கி எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னி மிசை பாதமலர் சுட்டினால் சிவபெருமான் வீரபாண்டி அம்மா உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னி மிசை பாதமலர் சூட்டினால் சிவபெருமான் கலையாத
கல்வியும் குறையாத வயதுமோ கபடுவாராதனக்கோ
கன்றாத வளமையும்
குன்றாத இளமையும் கடுபிடியில்லாத உடலும் சரியாத மனமும் மகளாத மழையும் சந்தானமும் தாராத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத
தவறாத நிதியமும் கோணாத துன்பமில்லாத
கோலும் வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கோட்டு கண்டாயாடி மாயனது தங்கையே
அரிதுயிலும் ஆதிக்கடவூரில்
வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகளாத அருள்வாணி
பவானி அபிராமியே, அபிராமியே,
அருள்வாணி அருள்வாணி
அபிராமியே.
ஆத்தாளயங்கள் வீரபாண்டி மாரி உமையை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்போ அங்கை சேர்த்தாளை முக்கல்லியை எங்கள் ஆத்தாளை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஏறுமயிலேறி
விளையாடு முகமொன்று ஈசருடன் ஞான மொழி பேச முகமொன்று
கூறவடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று
குன்றுவேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று
வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலமர்ந்த பெருமாளே.
ஆறு முகமான
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்
மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனாகி எல்லாம் வல்ல கருணையை வடிவாக திகழ்ந்து அனவரதமும் வழிபடக்கூடிய அன்பர்களுக்கும் பக்த மகாஜனங்களுக்கும் அல்லன நீக்கி நல்லன தந்து நெறிப்படுத்தி வாழ்வாங்கு வாழ்விக்கின்ற கருணையே வடிவாக திகழ்கின்ற எங்கள் குலதெய்வமே வீரபாண்டி வினை தீர்க்குமாரி உமையே. நாளும் கோளும் நலமே பொருந்திய சிறப்பு மிகு இத்திருநாளில் வழிபாடு செய்திருக்கக்கூடிய அடியவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தார்களுக்கும் குழந்தைகளுக்கும் வழிபடக்கூடிய எல்லா பக்தமகாஜனங்களுக்கும் அன்பர்களுக்கும் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் நினது பொன்னார் திருமலரடி அன்பு நோயற்ற வாழ்வும் குறைவிலா செல்வமும் எல்லா நலன்களும் நீண்ட வாழ்நாளும் பெற்று வாழவும் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் இளமை பெருமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றியாகி நல்லூழ் நுகர்ச்சியாகிய 16 செல்வங்களும் பொருந்தி நீலரிணைந்து நோயின்றி வாழ திருவருள் புரிய தங்களின் பொன்னார் கமலங்களை மனம் மொழி மெய்களினாலே நினைந்து தூய மலரிட்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வேண்டுகின்றோம் தாயே, ஏற்று அருள் புரிவீராகவோ.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம்
மலிவளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
வாழ்க அந்தணர் வானவராரிடம்
வீணரங்குயல் வேந்தனும் ஓங்குக.
வாழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க.
அரண் வையகமும் துயர் தீர்க்கவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் வென்றானாய் போற்றி.
வாகாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உமையொருபாகன் திருவடிகள் வீரபாண்டி அருள் தரும் வினை தீர்க்கும் மகா மாரியம்மை செந்தாமரை திருவடிகள் வெற்றிவேல் முருகனுக்கு சிவா திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. அரோகரா. தில்லையம்பலம்.
சிவகடாட்சம்
பரிபூரணம்.
காளியம்மன் திருவடிகள். தேவியாய் ஏகமாகி பெண்ணமாய் அழகாய் ஜோதியாய் இருக்கும் தில்லை முதல்வன். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம்.